Trichy மாவட்டத்தினுடைய அனைத்து ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களுக்கும், இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து உற்பத்தியாளர்கள், சந்தையாளர்கள் உள்ளிட்ட இந்த நிகழ்ச்சியை பொதுமக்கள் கொண்டு செல்கின்ற பணியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களே, துணை மேயர் அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்டத்தையும் சார்ந்திருக்கின்ற உற்பத்தியாளர்கள் ஒரு இடத்தில் ஒன்றிணைத்து இது போன்ற ஒரு நிகழ்வை நாம் நடத்த வேண்டும் என்கின்ற அந்த அனுமதியை வழங்கி இன்றைக்கு அதை திறந்து வைத்தது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு கடைகளாக உள்ளே சென்று ஒவ்வொரு பொருள்களுடைய உற்பத்தியாளர்களும் உரையாடி அவர்கள் எந்த அளவிற்கு அந்த உற்பத்தியை செய்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கான லாபம் எவ்வளவு கிடைக்கின்றது என்பதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு, இது எதனால் இவர்களுக்கு உற்பத்தி என்று வரும்பொழுது அதிக அளவிலும், ஆனால் லாபம் என்று வரும்பொழுது அது மிகவும் குறைவாக இருக்கின்றது என்று எண்ணும் பொழுது, இடைத்தரகர்களே இருக்கக்கூடாது என்பதற்காக உருவாக்கிய உழவர் சந்தையை தந்த அந்த முத்தமிழர் கலைஞருடைய பேரப்பிள்ளையாக இன்றைக்கு இதற்கும் நாமும் ஒரு வழி கொடுக்க வேண்டும் என்கின்ற வகையிலே இதை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நம்முடைய மலைக்கோட்டை மாநகரத்தின் சார்பாக இந்த மாமன்னனை நாங்கள் வருக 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 என்று வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மிகவும் ஒரு பெருமையான ஒரு மாதமாக இந்த மாதத்தை நாங்கள் பார்க்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே ஜூன் மாதத்தில் தான் தந்தை பெரியார் அவர்கள் குடியரசு இதழிலே நமது முன்னேற்றம் என்கின்ற ஒரு தலைப்பில் ஒரு மிகப்பெரிய கட்டுரை எழுதுகிறார். அந்த கட்டுரையில் அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நம் நாட்டவருக்கும் மேலை நாட்டை சார்ந்திருக்கின்றவருக்கும் இருக்கின்ற வித்தியாசங்கள் என்ன, வேறுபாடுகள் எது எதெல்லாம் இருக்கின்றது, குறிப்பாக தொழில் வளர்ச்சி, தொழில்நுட்ப வளர்ச்சி என்று சொல்லும் பொழுதும் கல்வியில் வளர்ச்சி என்று சொல்லும் போது அதெல்லாம் ஒப்பிட்டு அவர் அந்த கட்டுரையை தீட்டும் பொழுது மிக வேதனையோடு பொருளாதார வளர்ச்சியை பற்றி சொல்லுகிறார். அன்றைய காலத்தில் ஒரு தனி மனிதனுடைய வருமானம் என்று எடுத்துக்கொண்டால் மற்ற நாட்டவர்களுக்கு அது முப்பத்தைந்து ரூபாய் என்று சொல்லும் பொழுது, தமிழகத்தை சார்ந்திருக்கின்ற நம்மளுடைய ஒரு தனிநபர் வருமானம் என்று வெறும் மூன்று ரூபாய் ஐம்பது பைசாவாக இருக்கின்றது என்கின்ற தன்னுடைய வேதனையை அவர் அதில் பதிவு செய்திருக்கின்றார். ஆக நம்முடைய தந்தை பெரியார் அவர்களுடைய அந்த கோரிக்கைகளாக இருந்தாலும் வேண்டுகோளாக இருந்தாலும் ஒரு சமுதாய சீர்திருத்தமாக இருந்தாலும் அதற்கெல்லாம் சட்டம் வடிவம் தந்தவர் முத்தமிழர் kalaignar அவர்கள். ஆக அதே வழியில்தான் இந்த வாழ்ந்து காட்டுவோம் என்கின்ற இந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உலக வங்கியோட உதவியோடு ஏறத்தாழ எழுநூத்தி பதினேழு கோடி ரூபாய் நிதியை பெற்று அதற்கான இலக்கை வெறும் நாலே வருடத்தில் அதற்கான இலக்கை எட்டியவுடன் அந்த உலக வங்கி சொன்னது, இதை நாங்கள் இன்னும் பல இடங்களுக்கு நாங்கள் விரிவுபடுத்த போகிறோம் என்று சொன்ன பொழுது முத்தமிழர் கலைஞருடைய நூற்றாண்டில் அவருடைய அந்த வெற்றியை நினைவு கூறுவது எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்கும் என்கின்ற அந்த வகையில தான் இந்த மாதத்தை நாங்கள் மிகவும் ஒரு பெருமை வாய்ந்த மாதமாக பார்க்கின்றோம். ஆக அவர் எதை எதெல்லாம் விதைத்தாரோ இன்றைக்கு அதை அறுவடை செய்வதற்கு அவருடைய பேரப்பிள்ளையாக வருங்காலத்தில் இந்த தமிழகத்தை வழிநடத்த இருக்கின்ற வீரப்பிள்ளையாக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார் என்று தான் நான் கருதுவேன். ஆக இந்த வாழ்ந்து காட்டுவோம் என்கின்ற இந்த திட்டத்தின் மூலமாக இது ஒரு ஸ்டாண்டர்ட் இன்கம், ஒரு நிலையான ஒரு வருமானம் வர வேண்டும் என்பதற்காக சமுதாயத்தில் இந்த சோசியோ எக்கனாமிக் என்று சொல்லக்கூடிய இந்த சமுதாய ஏற்றத்தாழ்வுகள் களைய வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற திட்டங்கள் எந்த அளவுக்கு அவசியம் என்பதை நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்கள் உணர்ந்த காரணத்தினால்தான் அது பெண்களாக இருந்தாலும் சரி, தொழில் வாய்ப்பை இழந்து இடம்பெ இடம்பெயர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் சரி, திருநங்கைகளாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கென்று தனியாக ஒரு இலக்கை நிர்ணயித்திருக்கின்றார். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த பொறுப்பை ஏற்ற பிறகு அவர் என்ன இலக்கை நிர்ணயித்தாரோ அந்த இலக்கை தாண்டி இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அது இந்த அமைச்சருடைய வேகத்திற்கு இது ஒரு சாட்சியாக நான் அதை பார்க்கின்றேன். ஏன்னா குறிப்பாக அவர் ஆய்வுக் கூட்டங்களுக்கு செல்லும் பொழுதெல்லாம், முதலமைச்சரோடு கலந்து கொள்கின்ற ஆய்வுக் கூட்டத்தில் செல்லும் பொழுதும் அவர் அதிகம் பேசுவது எது என்று சொன்னால், இது போன்ற இந்த சுய உதவி குழுக்கள் என்று வரும்போது அதில் பயன்பெறுகின்ற பெண்களை பற்றி, அதில் பயன்பெறுகின்ற திருநங்கைகளை பற்றி, மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லும்போது இன்றைக்கு அந்த இலக்கெல்லாம் தாண்டி இந்த துறை இன்றைக்கு சாதித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லும் பொழுது துறையினுடைய அமைச்சர் அவர்களுக்கும் அதை கையாண்டு கொண்டிருக்கின்ற அவருக்கு வலதுகரமாக இருக்கின்ற அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் இந்த நேரத்திலே Trichy மாவட்டத்தின் சார்பாக எங்களுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக தொடர்ந்து இன்றைக்கு சட்டமன்றத்தில் நாங்கள் பார்க்கணும். அவர் அதிகம் பேசுவது சுய உதவி குழுக்களை பற்றி, மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகளை பற்றி பேசும் பொழுது கிட்டத்தட்ட அவருடைய அறிவிப்புகளே நாம் நிறைய சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் சுய உதவி குழுக்களுக்கு என்று சமுதாய முதலீட்டு நிதி என்று ஏறத்தாழ ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ததாக இருந்தாலும் சரி, அல்லது சுய உதவி குழுக்கள் மூலமாக சிறிய தொழிலை செய்பவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ததாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு உங்களுக்காக ஒரு நல்ல அமைச்சர் உதயமாகி இருக்கிறார், அவர் நம்முடைய உதயநிதியாக இருக்கிறார் என்பது நமக்கான மிகப்பெரிய பெருமை. கண்டிப்பாக இந்த துறையை கள்ள கையாளுகின்ற நம்முடைய அமைச்சர் அவர்கள் இன்னும் இதை அடுத்த கட்டத்திற்கு இங்கே திவ்யதர்ஷி மேடம் சொன்னது போல எண்பத்தி ஒன்பதில் சுய உதவி குழுக்களை முத்தமிழர் kalaignar உருவாக்கி தந்தார். அதன் பிறகு துணை முதலமைச்சராக இருந்த நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஒரு சில ஆயிரமே இருந்த அந்த சுய உதவி குழுக்களை பல லட்சமாக இன்றைக்கு அதை உயர்த்தி காட்டியிருக்கின்றார். கண்டிப்பாக இன்றைக்கு நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்கள் அதை கையாளும் போது அது ஒரு கோடியை தாண்டுகிற அளவுக்கு அதை கொண்டு வருவார் என்கின்ற நம்பிக்கை தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் இருக்கிறது என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற அவரையும் அவருடன் வருகை தந்திருக்கின்ற அனைத்து அரசு அலுவலர்களையும் மீண்டும் ஒரு முறை நாங்கள் வருக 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 என்று வரவேற்று இந்த அளவு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.